Welcome to O T T Junction Super Singer Junior season ten grand finale. அதுல வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ரெண்டாவதா பாடுற சிங்கர் யாருன்னு பார்த்தோம்னா ஆத்தியா. ஒவ்வொரு சிங்கரும் ரெண்டு பாட்டு பாடணும். முதல்ல லைனட் பாடிட்டு போயிட்டாங்க, பல்லாங்குழி சாங்கு. ரெண்டாவதா இப்ப ஆத்தியா வந்திருக்காங்க. அவங்க பாடுற பாட்டு என்னன்னு பார்த்தா சங்கீத ஜாதி முல்லை. அதாவது இது வந்து நம்ம காதல் ஓவியம் அப்படின்னு நம்ம பாரதி ராஜா அவர்கள் இயக்குன படம். முழுக்க முழுக்க பாடல் இசைக்காகவே எடுக்கப்பட்ட படம். இந்த படத்துல குறிப்பா அந்த சங்கீத ஜாதி முல்லைங்கிற பாட்டு கவிஞர் வைரமுத்து, பாரதி ராஜா, இளையராஜா, எஸ்பிபி. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு அருமையான பாட்டு. அதாவது கண் தெரியாத ஒரு ஒரு பாடகர் அவர் பாடுறது, அவர் ஒரு லவ், அந்த காதல் தோல்வியில வந்து அவர் பாடக்கூடிய ஒரு பாட்டு பயங்கரமா இருக்கும். இந்த ஒரு பாட்டு வந்து ஒட்டுமொத்த ஒரு லைவ்ல நான் பார்த்தேன், ஒரு ஆர்கெஸ்ட்ரா எஸ்பிபி பாடி மதுரையில ஒட்டுமொத்த அரங்கமுமே எந்திரிச்சு நின்று கைத்தட்டுற மாதிரியான அந்த பாடலை அமைந்தது. ஏன்னா அந்த பாட்டுல வந்து அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அந்த உணர்வா இருக்கட்டும், அந்த அந்த feel of the song plus வந்து அந்த வாய்ஸ், அதுக்கப்புறம் அந்த பாட்டுல இருக்கக்கூடிய இசை சங்கதிகள் நுணுக்கமா நிறைய. ஒரு இது வந்து ஒரு ஆறு நிமிஷ பாட்டு. இதை வந்து ஒரு சின்ன இந்த ஏஜ்ல பாடுறது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஸோ இது ரொம்ப சேலஞ்சிங்கா எடுத்துக்கிட்டு நம்ம ஆத்தியா பாடுறாங்க. Great great choice of song. இந்த மாதிரி ஃபைனல்ல இந்த மாதிரி பாட்டை தான் எடுக்கணும். ஓ அவ்வளவு உணர்வுபூர்வமா பாடினாங்க. அந்த ராஜ தீபமே அப்படின்னு அதுக்கு முன்னாடி அந்த ஆடிடுமோ பாடிடுமோ, அதுக்கப்புறம் அந்த ராஜ தீபமோ, நடுவுல அந்த வரக்கூடிய அந்த இதெல்லாம் செம்மையா இருக்கும். அந்த ஒரு டயலாக் மாதிரி பேசுவார் எஸ்பிபி, நீதானே நீதானே அப்படின்னு வரும். அதெல்லாம் அவ்வளவு அழகு. அவங்க பாடுறதா இருக்கட்டும், அந்த பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக் வாசிச்சதா இருக்கட்டும், அதே நேரம் ஓவராலா அந்த ஃபீல் ஆஃப் the song அதை கரெக்டா நெயில் பண்ணிட்டாங்க. அந்த கரெக்டா எஸ்பிபி சார் எப்படின்னா பாடினாரோ அதை அப்படியே கொண்டு வர்றதுக்கான முயற்சியில இறங்கி அதுல வந்து பெருமளவு வெற்றி பெற்றிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த சங்கீத ஜாதி முல்லை பாட்டுக்கு வந்து அடிப்படையே அந்த பாட்டோட ஃபீல், அந்த பாவம், அந்த சோக பாவத்தை அந்த குரல்ல கொண்டு வந்து சிறகி விழியிலை எனும்போது விழியில்லை என்ற போது சிறகொடி தாய் அப்படிங்கிற வரியெல்லாம் பயங்கர பெயின். அந்த பெயினை கொண்டு வர்றது, ஒரு லவ் ஃபெயிலியரோட பெயினை வந்து அந்த குரல்ல கொண்டு வந்து இந்த குட்டி ஏஜ்ல பாடினதுங்கிறது அவுட்ஸ்டாண்டிங். ஸோ அந்த முதல் ரவுண்ட்ல இதுவரைய இந்த ரெண்டு பேர்ல வந்து பெஸ்ட் ஆத்தியா. இதுக்கப்புறம் பாக்கி மூணு பேர் எப்படி பாட போறாங்க, அதுல வந்து அதுக்கு ஜட்ஜஸ் என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இது வந்து எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ். எல்லா ஜட்ஜஸுமே வெகுவாக பாராட்டியிருக்காங்க, எந்திரிச்சு நின்று கைத்தட்டி இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸா ஆத்தியா கொடுத்துருக்காங்க. அடுத்த ரவுண்ட்ல என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.